ஆனந்த நடனம்னு பேர். இதுல பார்த்தா ஒருத்தர் தான் இருக்கிறார். ஆனா நீங்க எந்த நிலையில பார்க்கறீங்களோ அது போல அவர் இருப்பார். நீங்க ஊனத்தில் நின்றால் உங்களுக்கு ஊன நடனம், நீங்க ஞானத்தில் நின்றால் ஞான நடனம், நீங்க ஆனந்த அனுபவத்தில் இருந்தீங்கன்னா அந்த நடனம் ஆனந்த நடனம். காண்பவன் ஒருத்தன் தான், ஆனா காணப்படுவதை பொறுத்து பொருள் மாறுபடும். எப்படி சார் மாறுபடும்? ஆம், அதைத்தான் நம்ம படிக்க போறோம். ஏன்? அவரவர் பக்குவத்துக்கு ஏற்ப புலப்பு. இப்ப கோயிலுக்கு போறோம், ஒரு திருமேனி இருக்கிறது, சிலையாக இருக்கிறது. பக்தியில் இருப்பவனுக்கு அந்த திருமேனியை பார்க்கும்போது அவன் வணங்குற தெய்வமாவே இருக்குது. சாமியே இல்லைங்கிறவனுக்கு வெறும் கல்லாவே நிற்குது, அவனுக்கு வெறும் கல். பக்தி இருக்கிற நமக்கு ஆகா நான் கும்புற தெய்வம் சாமி, என் குலசாமியே இங்கே இருக்குதுங்க அப்படின்னு கும்பிட்றோம். சரி, அதுலேயும் இன்னும் கொஞ்சம் பக்குவப்பட்டிருந்தீங்கன்னா அந்த தெய்வத்தை அவன் பேசிக்கிட்டு நிற்பான். அவனுக்கும் அவன் தெய்வம் பேசுவது தெரியும். நாம போனால் தெரிய மாட்டேங்குது. ஏன்? நமக்கு அந்த ஞானம் இல்லாததால தெய்வம் பேசுறது தெரியல, நமக்கு புரியல. நீங்க கொஞ்சம் அன்பை செலுத்தினீங்கன்னா அந்த தெய்வத்தை நிற்கும் போது ஒரு பேசுகிற பேச்சு உங்களுக்கு புலப்படும், உங்களால் உணர முடியும். இது நீங்க அனுபவத்தில் தான் பார்க்க முடியும், காட்ட முடியாது. நீங்க போனா அந்த சுவாமிகிட்ட போயின்னு, ஆகா நீ பெருமான் என்னை பார்த்து கேட்டார், நீ பெருமானை பார்த்தேன், என்ன மகிழ்ச்சி தெரியுமா அப்படி ஒரு வகையான உணர்வு உங்களுக்குள்ள எப்போ வரும்னா அவர் மீது அன்பு செலுத்த செலுத்த நம்மால உணர முடியும். எனவே காணுகிற பொருள் ஒன்றாக இருந்தாலும் காண்பவனுடைய நிலைக்கேற்ப காட்சிகள் மாறுபடுகிறது.